கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை 23ஆம் யோவான் எழுதிய அன்னையும் ஆசிரியையும் என்ற சுற்றுமடலில் வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளோடு தங்கள் செல்வத்தை பகிர்ந்து கொள்வதுதான் சரியான நீதி என்று தெரிவிக்கிறார். நீதிக்கும் பகிர்வுக்கும் உள்ள தொடர்பை திருத்தந்தை தெளிவாக விளக்குகிறார். பகிர்தலின் மாண்பு நீதியில் அடங்கியிருக்கிறது. இதையே காந்தியடிகள் அளவுக்கு அதிகமாக செல்வம் சேர்த்துள்ளவர்கள் திருடர்கள் என்று குறிப்பிடுகிறார். அயலார் வறுமையில் வாடும் பொழுது தேவைக்கு அதிகமாக ஒருவர் பொருள் வைத்திருந்தால் அப்பொருள் மற்றவருடையது என்பதையே காந்தியடிகளின் கூற்று விளக்குகிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு அப்பத்தை பகிர்ந்தளிக்கிறார். இந்த நிகழ்ச்சியானது பகிர்தலின் மாண்பை விளக்குகிறது. பகிர்தலின் மாண்பு என்பது ஒருவரிடம் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பொருட்களிலிருந்து பிறருக்கு பிழைத்து போகட்டும் என்று கொடுப்பது அல்ல. ஒருவரிடம் இருக்கும் பயன்படுத்திய பொருட்களை கொடுப்பதுமல்ல. இவ்வாறு ஒருவர் தான் பயன்படுத்திய பொருட்களை ஏழைகளுக்கு கொடுத்தால் அது ஏழைகளை அவமதிப்பதற்கு சமம் என்று ஆசீர்வதிக்க புனித அன்னை தெரேசம்மாள் கூறுகிறார். எனவே பகிர்தலின் மாண்பு என்பதை இருப்பதை அப்படியே பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
நற்செய்தியில் சிறுவனொருவன் தன்னிடமிருந்த 5 வாற்கோதுமை அப்பங்களையும் 2 மீன்களையும் பகிர்ந்து கொடுக்கிறான். இப்படி தன்னிடம் இருப்பதை பிறரோடு பகிர்வதன் வழியாகவே நீதியை நிலைநாட்ட முடியும். அதுதான் பகிர்தலின் மாண்பாக இருக்க முடியும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதை நாம் ஆழமாக எங்களுடைய சிந்தனைக்கு எடுக்க வேண்டும். எதிலிருந்து பகிர்வது, எதை பகிர்வது, யாருக்கு பகிர்வது என்ற கேள்விகள் நம்மில் எழுவது நியாயமே. ஆனால் பகிர்வானது செயலாகும் போதுதான் அது வாழ்வாக மாற முடியும். பகிர்வுக்கு பணமோ பொருளோ தேவையில்லை, நல்ல மனம் ஒன்றே போதும். அது எங்களிடம் இருந்தால் நாம் பகிர்வு கொண்ட மனிதர்களாக இறைவனோடு வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடுந்தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.